இப்போ வந்து ஃபஸ்ட் டைம் போட போகிறாங்க. அவங்க வந்து என்ன பண்ணணும்னா, எங்களை மாதிரி ஒரு இன்ஸ்டாலர் கூப்பிட்டு வந்து ஃபஸ்ட் வந்து விசிட் பண்ணி அந்த இடத்துக்கு தகுந்தாப்புல வந்து என்ன கேமரா போகணும்னு சூஸ் பண்ணோம் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து ஒரு வீடை பொறுத்த வரைக்கும் அட்லீஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கேமரா இருந்தால் ரொம்ப சேஃபாக இருக்கும் உங்களுக்கு. அதாவது சூஸ் பண்ணுற கேமரா எப்படி இருக்குன்னா, இப்போ நிறைய கேமராஸ் அவைலபிள் இருக்குது. அதாவது முன்னாடி பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் தெரியும். இப்போ அப்படி கிடையாது. நைட்டுமே உங்களுக்கு எவ்வளோ இருட்டாக இருந்தாலுமே கலரில் தெரியும். இன்பில்டு மைக்கு எல்லாமே வந்துடுச்சு. ஸோ நம்ம ஒரு வாட்டி விசிட் பண்ணி கஸ்டமர் நம்மகிட்ட சஜஷன் கேட்கணும், நம்ம கொடுப்போம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம சூஸ் பண்ணோம் கேமரா. ஏன்னா நிறைய கேமரா அவைலபிள் இருக்குது மார்க்கெட்டில். கேமரா பொறுத்தவரைக்கும் கேபிளிங் ஒர்க் இருக்குது. அந்த கேபிளிங் ஒர்க் வந்து இந்த வெயில் நேரத்தை என்ன சொல்கிறது, ஓப்பன் கேபிள் போடக்கூடாது. அதில் வந்து இந்த வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால வந்து கேபிள் டேமேஜ் ஆகலாம், கனெக்டிவிட்டி மிஸ் ஆகலாம். ஸோ அதனால் வந்து ப்ராப்பராக வந்து ஒயரிங் பண்ணும்போது ஒரு பிவிசி பைப்பு அந்த மாதிரி ஒரு லே பண்ணி ப்ராப்பராக பண்ணணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து இமிடியேட்டாக உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. நாட்கள் ஆக ஆக வந்து அந்த கனெக்டர்னு சொல்லுவாங்க கேமராவில், அந்த கனெக்டர் இஷ்யூ வரலாம். ஸோ அது வந்து நம்ம வந்து ஒரு 1 இயருக்கு ஒரு வாட்டி ஒரு சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி பண்ணும்போது வந்து உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வராது உங்களுக்கு.